வணக்க நண்பர்களே, இன்றைக்கு நாங்கள் வெண்டிக்காய் குழம்பு செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். பாருங்க, வெண்டிக்காய் எவ்வளோ நாளாயிட்டு இன்னும் இருக்குது அப்படியே. பாருங்க, ரெண்டு பேக்கெட் அன்றைக்கு பொரியலுக்கு ஒன்று எடுத்துட்டோம். ரெண்டு பேக்கெட் இருக்குது. அதில் இப்போ நாங்கள் ஒரு இதை எடுத்து குழம்பு வைக்க போகிறோம். வீட்டில் இருந்து எல்லாத்தையும் எடுத்துருக்கிறேன். அதில் கொஞ்சத்தை எடுத்து பால் கறிக்கு வைக்க போகிறோம். ஆனால் அடுத்த முறை நாங்கள் பால் கறி வைக்க சரி மூன்றில் ஒரு பங்கை நாங்கள் பால் கறிக்கு ரொம்ப வைப்போம். வேறு பேப்பரை மாற்றிட்டு வைப்போம். வெண்டிக்காய் ஏற்கனவே கழுவி பேப்பரில் ஈரம் காஞ்சதும் இப்போ எடுத்து வச்சுக்கு இதை நாங்கள் இப்போ வெட்டுவோம். வெண்டிக்காய் கறிக்கு நான் வெட்டுறேன்னா இந்த மாதிரி பாருங்கள். இதே போல் நான் எல்லாத்தையும் வெட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்படி வெட்டுவோம். பேப்பரில் போட்டு ஈரம் இதாண்டது பிறகு வெட்டினா வழுவழுப்பு தன்மை இல்லை. பாருங்கள், எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வெட்டிட்டு காட்டுறேன். கொஞ்சம் சோளம் எடுத்துட்டு கழுவிட்டு வெட்டுவோம். இப்படி எல்லாம் உள்ளியை முடிச்சுட்டு வெங்காயம் உள்ளியும் இதாண்டுட்டு கொண்டு கழுவிட்டு வரேன். கழுவிட்டு எடுத்துட்டேன். இனி வெட்டுவோம். இதை இதுக்குள்ளேயே வெட்டி போடுவோம். வெங்காயத்தையும் சின்ன சின்ன வெட்டுவோம். அப்படின்னா வதக்கிறதுக்கு ஈஸி. அப்புறம் உள்ளியையும் வெட்டுவோம் சின்னனாக. அதையும் இதுக்குள்ளே வைப்போம். ஒரு தக்காளி பழமும் கழுவி எடுத்துருக்கிறோம். இதையும் வெட்டுவோம். எல்லாத்தையும் வெட்டி வச்சுட்டு சமைக்க ஈஸியாக இருக்கும். இவ்வளவுதான். தக்காளி பழம், வெங்காயம், வெண்டிக்காய், தக்காளி பழம், வெங்காயம், உள்ளி இதெல்லாம் வெட்டி வச்சுக்கு இனி சமைப்போம் வாங்க. எல்லாம் எடுத்துன்னு வந்தாச்சு கிச்சனுக்கு. இனி நாங்கள் சமைப்போம். எண்ணெயை விடுவோம் கொதிக்க. இனி நாங்கள் வெண்டிக்காயை போடுவோம். எல்லா வெண்டிக்காயையும் போடுவோம். வாங்கி 10 நாள் இருக்கும். 10 நாளைக்கு மேலே இருக்கும். அப்படியே பச்சையாகவே இருக்குது. சரி, நாங்கள் வடிவாக கழுவி கழுவி பேப்பரில் சுற்றி வச்சா இதான் தோணும். ஆனால் இந்த வெண்டிக்காய்க்கு பேப்பர் ஒரு கிழமைக்கு ஒருக்கா மாற்றினா நல்லது. இந்த வெண்டிக்காய் பொரிபட்டுட்டு இனி நாங்கள் இதை இறக்க போகிறோம். வெள்ளை டிஷ்யூ பேப்பர் போட்டுருக்கு. அதாவது கூடுதலாக ஒரு நியூஸ் பேப்பருக்கு மேலே ஒரு வெள்ளை டியூஸ் பேப்பர் வைப்போம். சுத்தமண்டா ஓகே. எடுத்து நாங்கள் டிஷ்யூ பேப்பருக்கு மேலே வைப்போம். எண்ணெய் நல்லா வடியும் பாருங்க. அப்படி இதே போல் எல்லாத்தையும் இறக்கிடும். பொரிச்ச எண்ணெயிலேயே கொஞ்சத்தை விடுவோம். இப்போ நாங்கள் தாளிக்கிறதுக்கு போடுவோம். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெள்ளை உளுந்து, கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் வெந்தயம். நாங்கள் தாளிக்கிறதுக்கு இதை போட்டுருக்குறோம். இப்போ வதக்கிட்டு வெட்டி வச்ச வெங்காயத்தை போடுவோம். வதக்குவோம். இதை வதங்கி வரட்டுக்கும். இதை வந்து அப்பளம் பொரித்து வச்சுக்கிறோம். இப்போ வெங்காயத்தை வதங்கி வந்துட்டு இனி இந்த பதத்தோடைய உள்ளியை போடுவோம். உள்ளியையும் போட்டுட்டு இதுக்குள்ள தக்காளி பழத்தையும் போடுவோம். தக்காளி பழம் போட்டபடியாக கொஞ்சம் புளி எடுத்து வச்சுக்கிறோம். இதை கரைச்சிருக்கோம். வதங்கி வரட்டுக்கும். தக்காளி பழம் வதங்கி வந்துட்டு இனி நாங்கள் கருவேப்பிலையை போடுவோம். அதான் இதில் நாங்கள் வெண்டிக்காயை போட போகிறோம். அடுப்பை குறைச்சி விடுவோம். வெண்டிக்காயை போட்டுட்டு வெண்டிக்காயை தக்காளி பழத்தோட வடிவாக இதாங்க மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாங்கள் உப்பு போட போகிறோம். உப்பையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். சரக்கு தூள் அன்றைக்கு வாங்கினத்தை தான் நாங்கள் போட போகிறோம். ஒரு கரண்டி காணும். ஏன்னு சொன்னால் உரைப்பு இல்லாமல் கறி செய்ய போகிறோம். அதால் சரக்கு தூளை போட்டுருக்கோம். இதுக்குள்ளே நான் கரைச்சி புளி தண்ணி விட போகிறோம். புளி தண்ணியை விடுவோம், தண்ணியும் விடுவோம். பாருங்க, கறி இரண்டு விரட்டுக்கும். இதுக்குள்ள நான் ஒரு கொஞ்சம் தக்காளி பழ சோஸ் போட போகிறேன். ஏன்னு சொன்னால் இதுக்கு தக்காளி பழம் போட்டு புளி போட்டிருக்கு. கொஞ்சம் தக்காளி பழ சோஸை போட்டுட்டு கறியட்டுக்கும். அப்படியே அடுப்பை கூட்டி வருவோம். பாருங்க, வெண்டிக்காய் குழம்பு கொதிச்சு வருது. அதாவது சரக்கு தூள் போட்டுனா அதோட கொஞ்சம் தக்காளி பழ சோஸ் தான் இந்த கலர் வருது. நான் உப்பு பார்க்க போகிறேன். நல்லா உப்பு புளியெல்லாம் காணும். எனக்கு கொஞ்சம் வத்த ரொம்ப கிரேமை விட சரி. நாங்கள் தலை தலாண்டு கொதிக்குது. அடுப்பை குறைச்சிட்டு இனி நாங்கள் பால் விட போகிறோம். பால் விட்டதும் உடனே அடுப்பை நிப்பாட்டிடுவோம். தேங்காய் பால் இல்லை, கிரேம் தான். இங்கே கிரேம் விடுறேன். கிரேமை விட்டுட்டு நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். இந்த சூட்டுலேயே கொதிக்க சரி. வெண்டிக்காய் கறி ரெடி.
வெண்டிக்காயை எடுப்போம், சட்டியை மாற்றுவோம். வெண்டிக்காய் குழம்பு ஓகே. வெண்டிக்காய் கறியோட சோறு சாப்பிட போகிறோம். பாருங்க, வெண்டிக்காய் கறியும் அப்பளமும் இருக்குது. இதுதான் எங்களுடைய சாப்பாடு. மகனுக்கு முட்டையை பொரிச்சு கொடுத்தேன், அவர் சாப்பிடுவார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.